ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே அவங்க பாட்டிகிட்ட போய் செம்மையாக கோவமாக பேசுகிறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, காவேரிகிட்ட டைவர்ஸில் சைன் வேணால் நான் பண்ணிடுவேனா அப்படி அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அவள் வந்து பணத்துக்காக தான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணா அப்படின்றாங்க. உடனே உங்களுக்கு பணம் தான் முக்கியமாக, இந்த வீடு வேணாம் வாசல் வேணாம் நீங்களே வச்சுக்கோங்க சொல்லிட்டு நம்ம விஜய் வீட்டை விட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. உடனே பாட்டி இருப்பா இருப்பான்றாங்க, தாத்தா இருன்றாங்க. அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இங்கே காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நடந்த பிரச்சனையெல்லாம் காவேரிகிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு சொத்து சுகம் எதுவுமே வேணாம், என் பொண்டாட்டி தான் வேணும்னு நான் வந்திருக்கேன், நீ இப்போ என்னை ஏற்றுக்குருவியா ஏற்றுக்கிற மாட்டையா அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் நிற்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அவங்க அம்மாவும் வந்து பார்க்குறாங்க. பார்த்து அப்படியே ஷாக் ஆகிறாங்க. என்னடா அவ்வளோ வசதியான பையன் இங்கே வந்து இப்படி இருக்காங்களே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்களா அப்படின்னு பல சிந்தனை வருது. இல்லைப்பா நீங்கள் வந்து ஏன் இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியை விட்டு வந்தீங்கன்றாங்க. இல்லை, நான் ஒரே வார்த்தை தான் சொல்கிறேன், எனக்கு சொத்து சுகம் வேணாம், உங்கள் கூட உங்கள் பொண்ணும் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் ஏற்றுக்குறீங்களா ஏற்றுக்கிற மாட்டீங்களான்றாங்க. வேறு வழி இல்லாமல் காவேரி அம்மாவும் சரின்ட்டாங்க. யார் யார் ஹாப்பியாக இருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.